பல பல விஷயங்கள் நம்முடைய மனதில் நம்மை அலைக்கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில சமயங்களில் நாம் அரூபமான பொருள் அடிப்படையில் இல்லாத ஒரு நன்மையை விரும்பிவிடுகின்றோம். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வசதிகளை கொடு என்று கேட்போம். பணத்தை கொடு என்று கேட்கும் பொழுது கெட்ட பிரார்த்தனையாக இருக்கின்றது. வசதி கொண்ட வாழ்க்கை வேண்டும் என்று கேட்கும் பொழுது அது மனமும் இணைந்ததாக இருக்கின்றது. மனம் வசதி இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளில் நான் பொருள் அடிப்படையிலான வசதிகளை கொள்ள முடியாது. மனம் தாராளமாக வேண்டும், விசாலமாக வேண்டும். பின்னர் என்னுடைய வாழ்க்கையில் நான் எதில் அழிக்கப்பட்டிருக்கின்றேனோ, இறைவனிடமிருந்து எந்த பொருளாதாரத்தில் நான் இருக்கின்றேனோ அதிலிருந்து தாராளமாக நன்மைகளுக்காக செலவு செய்ய முடியும். நன்மைகள் என்பது ஒருவருடைய சொந்த தேவை அல்ல. மனம் மனம் விரும்புவது நன்மைகளை விரும்புகின்றது. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மனம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அருளின் அடிப்படையில் நாம் நம்முடைய மனதின் போக்குகளில் வாடும் பொழுது, அருளின் அடிப்படையில் நம்முடைய மனதின் தேவைகளில் வாடும் பொழுது, நான் சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவ்வளவு பேருக்கும் அந்த சுகம் தேவை. நாம் சுகத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது, விலைக்கு விற்கவும் முடியாது. அது நிகழ்வது. சுகம் என்று நான் கேட்கும் பொழுது எனக்கு மட்டுமல்ல, என்னை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் ஒட்டுமொத்தத்திற்கும் நான் சுகத்தை கேட்கின்றேன். இது பிரார்த்தனை. எனக்கு மட்டும் என்று கேட்கும் பொழுது சில பொருள்களின் அடிப்படையில் நான் எனக்கு பணம் வேண்டும், எனக்கு கடன் வேண்டும், எனக்கு வேலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருப்பேன். நிச்சயமாக அந்த பொருள் அடிப்படையில் கேட்கக்கூடிய எந்த பிரார்த்தனைக்கும் இறைவனிடமிருந்து பதில் கிடையாது. ஏனெனில் படைக்கப்பட்டுவிட்ட சில விஷயங்களிலிருந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை நாடுகின்றீர்கள். இறைவனிடம் கேட்கும் பொழுது படைக்கப்பட இருப்பவற்றை கேளுங்கள், படைத்தவற்றிலிருந்து கேட்க வேண்டாம். அந்த படைப்புகள் அனைத்துமே படைக்கப்பட்ட நாளிலிருந்து அழிவை நோக்கி, தன்னுடைய முடிவை நோக்கி, இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு படைப்பு, வானங்கள் முதலாக பூமி வரையிலும் இறைவன் எவற்றையெல்லாம் படைத்திருக்கின்றானோ படைத்த அந்த நாளிலிருந்து அது தன் முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. படைப்பாளனிடத்தில் இனி படைக்கப்பட இருப்பவற்றை நீங்கள் கேளுங்கள்.